உலகத்திலே எத்தனையோ சமுதாயங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் ஒரு தூதரை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் அந்த சமுதாயத்துக்கெல்லாம் வழங்காத அந்தஸ்தை, அந்த சமுதாயங்களுக்கெல்லாம் வழங்காத கண்ணியத்தை அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயமாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் அந்த கண்ணியத்தை கொடுத்தான். ஏன் அந்த கண்ணியத்தை கொடுத்தான் தெரியுமா? நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். சமுதாயத்திலே எந்த தீமைகள் எல்லாம் புரையோடி போயிருக்கிறதோ அந்த சமுதாயத்துக்கு எதிராக, அந்த தீமைகளுக்கு எதிராக நீங்கள் தடுக்கக்கூடிய வேலையிலே இருக்கிறீர்களே, நீங்கள் தான் மனித குலத்திலே சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்படி மனித சமுதாயம் போதையிலே மூழ்கி இருக்கக்கூடிய நேரத்திலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் பள்ளிக்கூட குழுவிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் வேலைக்கு செல்லக்கூடிய இடங்களிலே படிக்கக்கூடிய மாணவர்களும் போதையின் வஸ்துக்களால், கஞ்சா போன்ற பயங்கரமான போதையினால், சாராயம் போன்ற பயங்கரமான போதையினால், புகை என்ற புகை என்கிற பயங்கரமான போதையினால் அதை மூழ்கி இருக்கக்கூடிய சூழலிலே யார் அதை தட்டி கேட்பார்களோ, யார் அதை எதிர்த்து நிற்பார்களோ, யார் அவர்களுக்காக பாடுபடுவார்களோ அவர்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் பட்டியல் போடுகிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் நடத்துவதற்காக காரணம் என்ன தெரியுமா? இன்றைக்கு போதையினால் எப்படியான இளைஞர்கள் மூழ்கி இருக்கிறார்கள் தெரியுமா? நான் மற்ற மற்ற ஊர்களை சுட்டிக்காட்டி பேச விரும்பவில்லை. இந்த ஒரு மாத காலம் தொடர் பிரச்சாரத்திலே ஒவ்வொரு வீதிகளும் நாங்கள் நோட்டீஸ் கொடுத்ததற்கான காரணம், ஒவ்வொரு வீதிகளிலும் போதைக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்ததற்கான காரணம், இது போன்ற பொதுக்கூட்டங்களை ஏற்படுத்தி இந்த மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வு செய்வதற்கான காரணம், இந்த பொதுக்கூட்டம் நடத்தினால் ஐம்பதாயிரங்களிலோ லட்சங்களிலோ நாங்கள் செலவழிப்பதற்கான காரணம், ஏதோ போதையிலே அடிமையாக இருக்கிற அனைவர்களையும் ஒன்று கூட்டி இது போன்ற மூன்று மணி நேரம் உரை நிகழ்த்தி அவர்களுக்கு சொல்ல வேண்டிய எல்லாம் செய்திகளை சொல்லிவிட்டு ஏதோ இந்த இடத்திலே போதையிலிருந்து வெளியேறிவிட்டோம், நாங்கள் வெளியேறி விடுகிறோம் என்று அவர்கள் வந்து கலந்து கொண்டு வெளியேறினால் அதனுடைய